annamalaiயை நோக்கி சவால் விடுத்த திருமாவளவனுக்கு annamalai நேற்றைய தினம் கொடுத்த பதிலடி ஒட்டுமொத்த விசிகா கூடாரத்தை அலறச் செய்திருக்கிறது. சென்னையில் thirumavalavan தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்சநீதிமன்ற நீதிபதி மீது நடந்த தாக்குதலை கண்டித்து நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு வழக்கறிஞரை தாக்குகின்றனர். thirumavalavan மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, ஒரு கட்சி தலைவர். இதுகுறித்து தமிழக அரசு முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு thirumavalavan எண்ண ஓட்டத்தில் பிரச்சனை உள்ளது. அவர் குழம்பி போயிருக்கிறார். வக்கீலை தாக்கியது குறித்து பதிவிட்டதற்காக என் மீது thirumavalavan குற்றம் சாட்டுகிறார். எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்? நான் தான் காரணம் என என் மீது thirumavalavan வக்கீல் விஷயத்தில் குற்றம் சுமத்துகிறார். முதலில் இதனை thirumavalavan நிரூபிக்க வேண்டும். thirumavalavan அரசியலிலிருந்தே அகற்ற வேண்டும் என அதிரடியாக குறிப்பிட்டார் annamalai. வக்கீலை தாக்கிய விவகாரத்தில் annamalai மீது பழியை போட்டு தப்பிக்க நினைத்த திருமாவளவனை நோக்கி annamalai பதில் கேள்வி எழுப்பியதும் என் மீது thirumavalavan கூறிய குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என annamalai திருமாவளவனை நோக்கி எழுப்பிய சவால் போன்றவை விசிகவினர் மத்தியிலும் தற்போது thirumavalavan நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பியிருக்கிறது. வழக்கமாக ஊடகங்கள் மூலம் திசை திருப்பல் நாடகத்தை நடத்தி வந்த thirumavalavan போன்றோர் இப்போது ஊடகம் மூலமும் annamalai மூலமும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கும் விஷயம் பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது.
சென்னையில ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர்கள் மீது தவறான ஒரு நபர் தாக்குதல் நடத்துறாங்க. அதை கண்டிக்கணும் எல்லோருமே. அதை கண்டிச்சுட்டு வரும்போது இவங்க ஒரு அட்வொகேட் மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதுதான் காமெடி. இதுல என்னன்னா, இன்னைக்கு thirumavalavan அவர்கள் நேரடியா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு கட்சியினுடைய தலைவர், இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்றாரு. அவர் மேடையில சொல்றாரு, பார்த்து முறைச்சா நாலு தட்டு தட்டணும். இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா, சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா நாலு தட்டு தட்டணும். இன்னைக்கு thirumavalavan அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டர் கணக்கு, பாகிஸ்தான்காரன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், நாலு தட்டு அவனை தட்டணும். அதனால அந்த முறைச்சவன் எல்லாம் தட்டணும்னு ஆரம்பிச்சா தமிழ்நாட்டுல அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு இடம் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சானா ரெண்டு தட்டு தட்டணும். அங்க வீரத்தை காட்ட மாட்டாங்க. அப்பாவியா யாராவது ஸ்கூட்டரை உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க. கூட்டமா 100 பேர் அண்ணன் thirumavalavan அவர்களோட போவாங்க. ஒரு தலைவர்னா அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும், கீழே இறங்கி தடுத்திருக்கணும், என்னாச்சுன்னு பார்க்கணும். இது முழுமையாக ஒரு 2-2.5 நிமிஷம் நடக்குது. இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார்.
அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில போடுறாங்க. தனியார் தொலைக்காட்சியில போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்துல போடுறேன். உடனே thirumavalavan சந்தேகம் வந்துருச்சு, annamalai தான் பின்னாடி இருந்து அதை செஞ்சிருக்கிறாங்க. இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கேடு. இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் எங்க அரசியல் பண்றாங்க. ஜாதியை வைத்து, அட்டூழியத்தை வைத்து, அடக்குமுறையை வைத்து, வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி. இன்னைக்கு thirumavalavan அவங்களுடைய எக்ஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்க, யாருமே comment பண்ண முடியாது. அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்துல ஒரு கருத்து போறேன்னா comment பண்றது உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நான் சொல்ற கருத்துக்கு நீங்க எதிர்க்கிறீங்களா, comment பண்ணுங்க, பரவாயில்ல. என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா, comment பண்ணுங்க. ஆனா thirumavalavan மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார், ஆனா comment டிசேபிள்டு. அப்படின்னா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும். அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து, பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க. இதை விட வெட்கக்கேடு நான் பார்த்தது.